இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல், அதாவது பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் வாக்குப்பதிவு நடக்குது. இதில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஸ்டார் தொகுதிகள், அதாவது ஸ்டார் கேண்டிடேட்ஸ் போட்டியிடக்கூடிய தொகுதிகள் அப்படின்றத முதல் பார்ட் ஆல்ரெடி பார்த்துட்டோம். இந்த வீடியோ வந்து இரண்டாவது பார்ட். அதன்படி திருவள்ளூர் தனி தொகுதி ஒரு ஸ்டார் தொகுதி அந்தஸ்தை பெறுது. ஏன் அப்படின்னா அங்கு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி காங்கிரஸில் சேர்ந்த சசிகாந்த் செந்தில் அவர்கள் காங்கிரஸின் சார்பில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கார். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா திருவள்ளூரில் யாருக்கு யாருக்கு போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் சார்பில் அங்கே சசிகாந்த் செந்தில் அவர்கள் போட்டியிடுகிறார். பாஜக சார்பில் பாலகணபதி அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக கூட்டணியில் திருவள்ளூர் தனி தொகுதி தேமுதிகவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா கு நல்லதம்பி அவர்கள் எழும்பூரினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அவர் அங்கு போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஜெகதீஷ் சந்தர் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் தர்மபுரி தர்மபுரி ஏன் ஸ்டார் தொகுதி அந்தஸ்தை பெறுது அப்படின்னா பாமகவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய பாமகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் தர்மபுரி தொகுதியில் போட்டியிடுறாங்க. அதே போல் திமுகவின் சார்பில் அங்கு மணி அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் அசோகன், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி ஏன் ஸ்டார் தொகுதி அந்தஸ்தை பெறுது அப்படின்னா நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அங்கே வந்து வீரப்பன் அவர்களுடைய மகள் வித்யா வீரப்பன் அவர்கள் போட்டியிடுகிறார். சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அறிவிப்பு கூட்டம் சென்னையில் நடந்தது. அப்பொழுது வீரப்பன் மகள் பெயரை அறிவிக்கும் போது ஒரு இரண்டு நிமிடத்திற்கு விசிலும் கைத்தட்டலும் பறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் பிஜேபிக்கு பிஜேபி சார்பில் அங்கே நரசிம்மன் அவர்களும், அதிமுக சார்பில் ஜெயபிரகாஷ் அவர்களும், காங்கிரஸ் சார்பில் காங்கிரஸ் தான் இப்போ வந்து அங்கே வின்னிங் கேண்டிடேட்டாக இருக்குது, செல்லக்குமார் அவர்கள் எம்பியாக இருக்கிறார். அவருக்கு பதிலாக கோபிநாத் என்பவருக்கு வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் கடலூர் ஒரு ஸ்டார் தொகுதி அந்தஸ்தை பெறுது. ஏன் அப்படின்னா அங்கே பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் போட்டியிடுகிறார். கடலூர் தொகுதி திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. அங்கு ஆரணி எம்பியாக இருக்கக்கூடிய விஷ்ணு பிரசாத் அவர்கள் போட்டியிடுகிறார். விஷ்ணு பிரசாத் யாருன்னா சௌமியா அன்புமணி அவர்களுடைய அண்ணன். அதிமுக சார்பில் அந்த அங்கு வந்து தேமுதிகவுக்கு அந்த இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு. தேமுதிக சார்பில் சிவக்கொழுந்து அவர்கள் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் மணிவாசகம் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் கன்னியாகுமரி ஸ்டார் தொகுதி அந்தஸ்தை பெறுது. கன்னியாகுமரி யார் அங்கே போட்டியிடுகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியின் சார்பில் விஜய் வசந்த் அவர்கள் போட்டியிடுகிறார், சிட்டிங் எம்பி. அதே போல் பிஜேபியின் சார்பில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் போட்டியிடுகிறார். இரண்டாயிரத்தி பதினான்கு டு பத்தொன்பது எம்பியாக இருந்தவர்.
நாம் தமிழர் கட்சியின் சார்பில் மரியம் ஜெனிஃபர் அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் பசிலியா நசரேத் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் மயிலாடுதுறை ஸ்டார் தொகுதி அந்தஸ்தை பெறுது. ஏன் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியில் மிகவும் அறியப்பட்ட முகமாக இருக்கக்கூடிய காளியம்மாள் அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் பாபு, அங்கு பிஜேபி கூட்டணியில் பாமகவுக்கு மயிலாடுதுறை ஒதுக்கப்பட்டிருக்கு. பாமக சார்பில் மா க ஸ்டாலின் அவர்கள் போட்டியிடுகிறார். காங்கிரஸ் கட்சி அங்கு இன்னும் வேட்பாளரை அறிவிக்கலை. ஸோ இதுதான் இரண்டாம் கட்ட ஸ்டார் தொகுதிகளாக, ஸ்டார் கேண்டிடேட்ஸ் போட்டியிடக்கூடிய தொகுதிகளாக இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.